இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content Chinese urban legend duoshigi. Duoshigi அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அர்பன் லெஜண்ட் சைனால ரொம்ப ஃபேமஸாகவே பார்க்கப்பட்டு வருது. இதுக்கு பின்னாடி சொல்லப்படுற கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். சைனால ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரூரல் ஏரியால ஒரு மில்லு ஒர்க் ஆகி இருந்துட்டு இருக்கு. அப்போ சுத்தி இருந்த கிராம மக்கள் நிறைய பேர் அதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எதிர்பாராத விதமா ஒரு தீ விபத்து அங்க ஏற்படுது. முற்றிலுமா அந்த மில்லு எரிஞ்சும் போச்சு. இந்த மில் ஓனர் இந்த லாஸை இப்போதைக்கு சரி பண்ண முடியாது அப்படின்னு அந்த மில்லை க்ளோஸும் பண்ணிடுறாரு. ஸோ அதில் ஒர்க் பண்ணவங்களோட ஃபேமிலி இதனால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பேர் வெளியூருக்கு போய் ஒர்க் பண்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் அந்த ஊர்லயே கிடைச்ச வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆன ரெண்டு பேர் அந்த மில் உள்ள போய் ஒரு நாள் நைட் டைமு தூக்குமாட்டி இறந்து போயிடுறாங்க. இந்த விஷயம் நடந்து கரெக்டாக 15 வருஷம் கழிச்சு சைனீஸ் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கைவிடப்பட்ட இடங்கள்லாம் வேற எதனா ஒரு ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு இந்த மில்லை டேக் ஓவர் பண்றாங்க. இதனால சின் அப்படின்றவரை அங்க வேலைக்கு அப்பாயிண்ட் பண்றாங்க. அவருக்கு நைட் ஷிஃப்ட்டும் போடுறாங்க. அங்க இருந்த மேக்சிமம் திங்ஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடுறாங்க. இன்னும் கொஞ்சம் திங்ஸ் அங்க உள்ள இருக்கு. சின் வேலைக்கு போறாரு. அவர் கூட இன்னும் ஒரு 2 பேரையும் அப்பாயிண்ட் பண்றாங்க. சின் ஃபர்ஸ்டே அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடுறாரு. ஆனால் அந்த 2 பேரும் இன்னும் வரவே இல்லையா. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு அவரு ஸ்லோவாக டார்ச் எடுத்துட்டு உள்ளே போறாரு. அப்ப ஒரு ரோப்பு தொங்கிட்டு இருக்கு. அதுகிட்ட போய் பார்க்கறாரு. ஒயிட் கலர்ல 2 காலு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதனால அவரு ரொம்ப பதட்டமாயி அதே இடத்துல நின்று அந்த இடத்தையே சுத்தி சுத்தி பார்க்கறாரு. இவர் பார்த்துட்டே இருக்கும் பொழுது அந்த காலுக்கு சொந்தமான உருவம் இவர் முன்னாடி வந்து சடனா நிக்குது. இவரு அந்த உருவத்தோட கண்ணை பார்த்துடுறாரு. அதாவது அதுதான் டியோஷிகி. இதோட கண்ணை நேரா பார்த்தோம் அப்படின்னா அது அவங்கள வசியம் பண்ணி தற்கொலைக்கு தூண்டுமா. இவருக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியும். இருந்தாலும் அது சடனா வந்ததுமே அது கண்ணை பார்த்துடுறாரு. பார்த்த உடனே மயக்க நிலைக்கு போய் அந்த ரோப் கிட்ட தற்கொலை பண்ணிக்க போறாரு. அப்ப இவர் கூட ஒர்க் பண்ற 2 பேரு இவரை கூப்பிட்டுட்டே உள்ள என்டர் ஆகுறாங்க. ஆனதுமே இவரு நார்மல் மோடுக்கு வந்துடுறாரு. நல்ல வேலைடா நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேர்கிட்டயும் இங்க நடந்த விஷயத்த சொல்லி இதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட் நம்ம இங்க ஒர்க் பண்ணவே கூடாது அப்படின்னு அவங்கள உடனடியா அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிடுறாரு. இதுதான் டியோஷி கீக்கு பின்னாடி சொல்லப்படுற அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி. அதாவது தூக்கு மாட்டி இறந்தவங்க டியோஷி கீயா மாறுறதாகவும் குறிப்பிடுறாங்க. பொதுவா சைனீஸ் மக்கள் இறப்ப 3 விதமா பிரிக்கிறாங்க. ஒன்னு மரியாதைக்குரிய இறப்பு. அதாவது போர்ல இறந்து போனவங்க ஏஜ் ஆகி இறந்து போனவங்கள மரியாதைக்குரிய இறப்பா இவங்க பார்க்கறாங்களாம். ரெண்டாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய இறப்பு. யாராவது கொலை பண்ணி இறந்தவங்க இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்கள ஏற்றுக்கொள்ளக்கூடிய இறப்பா பார்க்கறாங்களாம். மூன்றாவதா அவமானமான இறப்பு. இது எப்படின்னா ஒரு நாட்டுக்கோ இல்ல அந்த நாட்டு அரசனுக்கோ துரோகம் பண்ணவங்க இறந்து போயிட்டாலோ இல்லைன்னா வாழ்க்கைய வாழ பிடிக்காம தைரியம் இல்லாம தூக்கு மாட்டி இறந்து போனாங்களோ இவங்களை அவமானக்குரிய இறப்பா இவங்க பார்க்கறாங்களாம். இப்படி யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா உடனடியா அவங்களுக்கு சடங்கு பண்ணி அவங்களுக்கு இறுதி மரியாதையும் செலுத்திடுவாங்களாம். இப்படி தூக்கு மாட்டி இறந்து போனவங்கள தான் டியோஷி கி அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மனித உருவம் மாதிரி தான் இருக்குமா. மேலும் ஒயிட் கலர்ல நாக்கு ரொம்பவே பெருசா இருக்குமா. இதுக்கு கண்ணு இருக்கவே இருக்காதாம். பொதுவா இந்த டியோஷி கி அப்படின்னு சொல்லப்படுற ஆன்மாக்கு மறுபிறவி கிடையாதான். அதனால அது எங்க இறந்துச்சோ அதே இடத்த தான் சுத்தி சுத்தி வருமா. அந்த டைம்ல, அதாவது நைட் டைம்ல யாராவது வந்தாங்க அப்படின்னா அது ஒரு விக்டிம் மாதிரியே ப்ளே பண்ணுமா. எனக்கு சுதந்திரம் வேணும், விடுதலை கிடைக்கணும், என்ன எப்படியாவது காப்பாத்துங்க, இந்த இடத்துல இருந்து என்ன ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பயங்கரமா அழுமா. அதாவது பாவம் பார்த்துட்டு நான் உன்னை ரிலீஸ் பண்ணி விடுறேன், உனக்கு விடுதலை கிடைக்க நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள உடனே கொன்னுடுவான். மேலும் இது இன்னொரு விஷயத்தையும் சொல்லுமா, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நீங்க என்னோட இடத்துக்கு வந்துருவீங்க, நான் ரிலீஸ் ஆகி போயிடுவேன் அப்படின்னு சொல்லுமா. இது அழுவுறத பார்த்து யாராவது இறக்கப்பட்டு ஓகே நான் உன் பிளேஸ்க்கு வரேன், நீ ரிலீஸ் ஆகி போ அப்படின்னு சொன்னா உடனே அவங்கள கொன்னு அவங்கள தன்னோட இடத்துக்கு கொண்டு வந்து இது விடுதலாகி வெளியே போயிடுமா. இது கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு மெயினான ஒரு வழியை சொல்றாங்க. அதாவது நைட் டைம் டிராவலை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்படி டிராவல் பண்ணாலும் மக்கள் எங்க அதிகமா இருக்காங்களோ அந்த வழியில தான் டிராவல் பண்ணணும் அப்படின்னும், ஃபாரஸ்ட் ஏரியாஸ்ல நைட் டைம்ல டிராவல் பண்ண வேணாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒரு சில பேர் இதையும் மீறி டியோஷி கீ கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அதோட கண்ணை பார்க்காம இருக்கணுமா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது கண்ணை பார்த்துட்டாங்க அப்படின்னா அது அவங்கள தற்கொலை பண்ணிக்க பயங்கரமா தூண்டுமா. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல கைவிடப்பட்ட பில்டிங்ஸ் எதையாவது இல்ல கிணறுகள் எதனா பார்த்தா அந்த இடத்த விட்டு உடனே கிளம்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க முன்வைக்கிறாங்க. டியோஷி கி அப்படின்னு சொல்லப்படுற இந்த அர்பன் லெஜண்ட் உண்மை அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா தற்கொலை அப்படின்ற எண்ணத்துக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசன்னால உருவாக்கப்பட்ட ஒரு அர்பன் லெஜண்டா இது இருக்கலாம்னு சொல்றாங்க. மேலும் நைட் டைம்ல டிராவல் பண்ணாம இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அர்பன் லெஜண்டா கூட இருக்கலாம் அப்படின்றது இன்னும் ஒரு சில பேரோட கருத்து. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.